ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வீட் பிரெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சுருக்கேன். இந்த ப்ரெட்டு வந்து அவ்வளோ ஸ்பாஞ்சியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்ருப்போம், பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம வீட்லேயே நம்ம கையால் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அப்படி சாப்பிடாட்டி இதை சேவ் பண்ணி வச்சுட்டு உடனே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். சூடாக டீயை போட்டு இதில் ரெண்டு நினச்சி சாப்பிட்டு பாருங்கள். அப்பப்பப்பா, அதெல்லாம் நான் சொன்னால் தெரியாதுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான ரெசிபிலாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ப்ரெட்டு செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். 150 கிராம் கப்பில் 2 கப்பு நான் பால் ஆட் பண்ணிக்கிட்டேன். 300 கிராம் வந்து நமக்கு பால் இருக்குது. காய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பால் வந்து நமக்கு வெது வெதுன்னு இருக்கணும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். நம்ம ஈஸ்ட் ஆக்டிவேட் பண்ண போகும்போது பாலில் வந்து 2 டீஸ்பூன் ஈஸ்ட்டு, 2 டீஸ்பூன் வந்து சுகர் போட்டு 10 நிமிஷம் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிருச்சு. இது கூட நான் ஒரு முட்டையும் சேர்த்து பீட் பண்ணிக்கிறேன். முட்டை தேவையில்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நான்
1/2 kg வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கோதுமை மாவில் வந்து நீங்கள் லேசாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு பாலில் நம்ம ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 4 டீஸ்பூன் வந்து நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அதையும் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. பால் பத்தலைன்னா நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பாலில் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றி நல்லா இழுத்து இழுத்து நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
நல்லா இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பிசைய பிசைய நமக்கு கரெக்டாக வந்துடும். இது கூட வந்து 4 டீஸ்பூன் வந்து நான் பட்டரை உருக்கி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது கூட சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு வந்து இந்த அளவுக்காச்சும் நமக்கு லூஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த ஒட்டி இருக்கிறதெல்லாம் கத்தியில் எடுத்து அந்த மாவுக்கு மேலேயே திருப்பி வச்சு மீதி இருக்கிற பட்டரையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இழுத்து இழுத்து எந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். இதுவே கோதுமை மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் மைதா ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மாவு பிசைறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ப்ரெட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் அப்பப்போ ஒட்டுற மாதிரி இருக்குது. லேசாக நான் கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு திரும்பவும் நான் மாவு நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன். உங்களுக்காக தான் நான் இன்றைக்கி மாவு கையில் பிசைஞ்சு காமிக்கிறேன். மிக்சியில் போட்டால் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும் எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை அரை மணி நேரம் நம்ம விட்டுடலாம். இது அப்படியே டபுளாக வரும்.
கீழே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறீங்க, இல்லைன்னா கீழே வந்து ஒட்டும். அதுக்காக தான் இதை அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. மைதாவாக இருந்தால் நம்ம வந்து 1 மணி நேரம் விடணும். கோதுமை மாவு வந்து நமக்கு அரை மணி நேரம் இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா டபுளாக வந்துருச்சு. இதை திரும்பவும் ஒரு ஒர்க்கிங் ஏரியாவுக்கு மாற்றி லேசாக கையில் ஆயில் தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி தட்டினீங்கனாலே வந்து நமக்கு ஈஸியாக தட்ட வரும். சப்பாத்தி கட்டையெல்லாம் வேணாம். இதே மாதிரியே நீங்கள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே பண்ணி நல்லா வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த ப்ரெட்டு வந்து பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் நல்லா அப்படியே ஒட்டி விட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா சமப்படுத்தி இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ப்ரெட் டின் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் ஃபுல்லாகவே பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். நல்லா சைட்லலாம் சுற்றி அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ஃபுல்லாக நமக்கு ப்ரெட்டு வந்துடும். சைடில் ஓரத்துலலாம் ஃபுல்லாக நீங்கள் வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க.
இந்த டோவை வந்து உள்ளே வச்சு நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நான் லேசாக பட்டர் அப்ளை பண்ணி இதை 1 மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுறலாம். கரெக்டாக ஒரு 1 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து டபுளாக வந்துருச்சு. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு முட்டையை எடுத்து நான் பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஒரு கோட்டிங் வந்து நீங்கள் கொடுத்தாலே போதும். நீங்கள் முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா திரும்பவும் பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சைட்லலாம் நான் வந்து இதை வச்சு நான் தடவி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம OTGயில் தான் நம்ம செய்ய போகிறோம். 150 டிகிரி செல்சியஸில் நான் 10 நிமிஷம் நான் OTGயை வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே வச்சு ஒரு 20 நிமிஷம் நான் வைக்கிறேன். 20 நிமிஷம் நமக்கு வச்சாலே நமக்கு போதும். குக்கர்லேயும் வந்து இதே மெத்தட் தான். நான் குக்கர் கேக்லாம் நான் ரெடி பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து சூப்பராக வந்து நமக்கு ப்ரெட்டு ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே வந்து ஹார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நான் மேலே வந்து பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன்.
அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டவலை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லாக ஆற விட்ருங்க. நல்லா ஆறி வந்துருச்சு. இதுக்கப்புறம் லேசாக நான் கத்தியில் எடுத்து விட்டுட்டு
ப்ரெட்டை வெளியில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒப்பப்பப்பப்பா அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சான்ஸே இல்லை. கோதுமை ப்ரெட்டு நம்ம கையால் நம்ம ப்ரெட்டு செஞ்சிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க போகும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம செஞ்ச ப்ரெட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வேறு என்னெல்லாம் அந்த OTGயில் ட்ரை பண்ணலாம், என்ன உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுமையாக பார்க்குறதுக்கு நன்றி.